வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப ஆச்சரியமான விஷயத்த பத்தி ஆழமா பார்க்க போறோம். அதாவது ஒளிக்கும் பருப்பொருளுக்கும் உள்ள ஒரு தொடர்பு. இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு மாத்திக்கக்கூடிய விஷயம்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, நிறைய பேருக்கு இது ஆச்சரியமா இருக்கலாம்.
உங்க மேல படுற ஒவ்வொரு ஃபோட்டான், அதாவது ஒளி துகள், உங்களை சூடு பண்றது மட்டும் இல்ல, அது வந்து இருப்புக்கும் இல்லாமைக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரபஞ்ச நடனத்துல பங்கெடுத்துக்குது. உங்க உடம்பே கூட ஒரு காலத்துல விஞ்ஞானிகள் இது சாத்தியமே இல்லைன்னு நினைச்ச ஒரு விஷயத்த செய்யுதுன்னு சொன்னா நம்புவீங்களா?
ம்.
இதுக்காக நாங்க பார்த்த ஆதாரம் வந்து இந்த விஷயத்த ரொம்ப விரிவா விளக்குற ஒரு காணொளி பகுப்பாய்வு. நம்ம நோக்கம் என்னன்னா, ஒளி எப்படி பொருளா மாறுது, பொருள் எப்படி ஒளியா மாறுதுன்னு பாக்குறது. ஐன்ஸ்டீனோட அந்த E is equal to M C square formula இருக்கு இல்லையா, அது வெறும் தியரி இல்ல, அது ஒரு செய்முறை மாதிரின்னு பார்க்க போறோம். இந்த மாற்றம் உங்களை சுத்தியும் உங்களுக்குள்ளேயும் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. E is equal to M C square அப்படிங்கிறது வெறும் சமன்பாடு இல்ல. அது வந்து தூய ஆற்றல், அதாவது ஒளிய எப்படி திடமான நம்ம தொட்டு உணரக்கூடிய பொருளா மாத்துறதுன்னு சொல்ற ஒரு வழிகாட்டி மாதிரி. நீங்க, நான், நம்ம பார்க்கற தொடுற எல்லாமே ஒரு காலத்துல வெளிச்சத்தோட வேகத்துல பயணிச்சிட்டு இருந்து இப்போ தற்காலிகமா ஓய்வெடுக்கிற உறைஞ்சு போன ஒளி அப்படின்னு கூட சொல்லலாம்.
பொதுவா நாம எப்படி நினைப்போம்? ஒளினா அதுக்கு எடை கிடையாது, அது ஆற்றல் அலைகள். பொருள்னா அது திடமா இருக்கும், அதுக்கு எடை உண்டு. ஸ்கூல்ல கூட இப்படிதானே படிச்சோம், ரெண்டும் வேற வேறன்னு.
ஆமா, அப்படிதான் படிச்சோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து இதை மொத்தமா மாத்திட்டாரு. அவரோட அந்த E is equal to M C square சமன்பாடு இருக்கே, E is equal to M C square. இதுல பாருங்க, ஆற்றல் E சமம் ஈக்குவல் டு நிறை M பெருக்கல் ஒளியோட வேகத்தோட வர்க்கம் சி ஸ்கொயர். அவர் இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லல, சமம்னு சொன்னாரு. ஈக்குவல் சைன் போட்டாரு. அப்ப ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா வேற வேற வடிவத்துல இருக்குன்னு அர்த்தம்.
ம், புரியுது.
அதுலயும் அந்த சி ஸ்கொயரோட மதிப்பு இருக்கு பாருங்க, அது வந்து பிரம்மாண்டமான ஒரு நம்பர். கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு அப்புறம் பதினஞ்சு சைபர் போட்டா வர்ற மாதிரி.
ஓகோ.
அதனால ரொம்ப ரொம்ப சின்ன நிறையில கூட நம்ம கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு ஆற்றல் அடங்கியிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கிலோ பொருள்ல இருக்கிற ஆற்றல் ஹிரோஷிமா அணுகுண்டை விட பல நூறு மடங்கு அதிகம்.
அப்படியா?
ஆமா, உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு சுருக்கப்பட்ட மூட்டை மாதிரி.
சரி, இங்க ஒரு கேள்வி வருது. ஆற்றலும் நிறையும் ஒண்ணுதானா? ஏன் நாம சும்மா டார்ச் லைட் அடிச்சு ஒரு கல்லை உருவாக்க முடியல? ஏன் அது அவ்ளோ சுலபமா இல்ல?
இதுக்கு பதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பால் டிராக் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்துல இருக்கு.
இயற்பியல்ல ஒரு அழகான சமச்சீர் தன்மை, ஒரு சிமெட்ரி இருக்குன்னு அவர் சொன்னாரு. எப்படின்னா, ஒவ்வொரு பருப்பொருள் துகளுக்கும், அதாவது பார்ட்டிக்கலுக்கும் அதுக்கு நேர் எதிரான பண்புகள் கொண்ட ஒரு ஜோடி இருக்கணும். அதுதான் எதிர்பருப்பொருள் துகள், அதாவது ஆன்டி பார்ட்டிகல். எலக்ட்ரானுக்கு பாசிட்ரான், புரோட்டானுக்கு ஆன்டி புரோட்டான், இந்த மாதிரி.
ஓ, ஆன்டி மேட்டர் கேள்விப்பட்டிருக்கேன். இது ரெண்டும், அதாவது பொருளும் எதிர்பொருளும் சந்திச்சா ரெண்டும் மொத்தமா அழிஞ்சு நூறு சதவீதம் ஆற்றலா, அதாவது ஒளியா மாறிடும்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். இதுதான் E is equal to M C ஸ்கொயரோட நேரடி செயல்பாடு. அப்போ இதோட மறுதலையும் உண்மையா இருக்கணும் இல்லையா?
எதோட மறுதல?
அதாவது ஒளி is equal to பருப்பொருள் பிளஸ் எதிர்பருப்பொருள்.
ஆ, சரி சரி. அப்போ ஒளியிலிருந்து பொருளை உருவாக்க முடியுமா?
முடியும். ஆனா அதுக்கு மிக மிக அதிக ஆற்றல் தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கிரிகொரி பிரீட், ஜான் வீலர்னு ரெண்டு பேர் இதை தியரியா கணிச்சாங்க. இதுக்கு பேரு பிரீட் வீலர் செயல்முறை. ரெண்டு ரொம்ப சக்தி வாய்ந்த ஃபோட்டான்கள், அதாவது ஒளித்துகள்கள், ஒன்னோட ஒன்னு மோதிக்கும்போது அதுங்க ஒரு பொருள் துகளையும் ஒரு எதிர்பொருள் துகளையும் உருவாக்க முடியும். உதாரணமா ஒரு எலக்ட்ரான், ஒரு பாசிட்ரான்.
இது வெறும் தியரியா இல்ல செஞ்சு பார்த்திருக்காங்களா?
செஞ்சு பார்த்திருக்காங்க. இது நிஜமாவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அமெரிக்காவுல ஸ்டான்ஃபோர்ட் லீனியர் ஆக்சலரேட்டர் சென்டர்ல கர்க் மெக்டானல்ட்னு ஒருத்தரோட குழு இதை செஞ்சாங்க.
எப்படி?
அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த லேசர் ஒளியையும் அதிவேகத்துல போற எலக்ட்ரான் கற்றையும் பயன்படுத்தினாங்க. அதிலிருந்து உருவான அதிக ஆற்றல் கொண்ட ஃபோட்டான்கள் இன்னும் சில ஃபோட்டான்களோட மோதி நிஜமான பருப்பொருளை, அதாவது எலக்ட்ரான்களையும் பாசிட்ரான்களையும் உருவாக்குச்சு. தூரிய ஒளியிலிருந்து பொருள் உருவாச்சு. நம்பவே முடியல. அப்போ நிஜமாவே ஒளியிலிருந்து பொருளை உருவாக்கிட்டாங்க. வாவ்!
ஆமா, இது வந்து நம்ம பிரபஞ்சம் உருவாகுனப்போ அந்த பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் நடந்த முதல் சில கணங்கள்ல எப்படி இருந்ததோ அது மாதிரி. அப்போ பிரபஞ்சம் பயங்கர சூடாவும் அடர்த்தியாவும் இருந்துச்சு. அப்போ இந்த மாற்றம் சர்வசாதாரணமா நடந்துட்டே இருந்துச்சு. ஃபோட்டான்கள் துகள்களா மாறுச்சு, துகள்கள் திரும்ப ஃபோட்டான்களா மாறுச்சு, மாறி மாறி நடந்துட்டே இருந்துச்சு.
அப்புறம்?
பிரபஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குளிர்ச்சி அடைய ஆரம்பிச்சப்போ ஏதோ ஒரு காரணத்தால ஒரு பில்லியன் துகள்களுக்கு ஒரே ஒரு துகள் மட்டும் எதிர்பொருளோட அழியாம மிஞ்சிடுச்சு. அதாவது பொருள் வந்து எதிர்பொருளை விட ரொம்ப ரொம்ப கொஞ்சூண்டு அதிகமா இருந்துச்சு.
ஓ.
அந்த மிஞ்சி போன சின்ன பகுதி தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த நட்சத்திரங்கள், கிரகங்கள், நீங்க, நான் எல்லாமே. சொல்லப்போனா நீங்க பெருவெடிப்புல இருந்து தப்பிச்ச உறைஞ்சு போன ஒளி. நான் உறைஞ்ச ஒளியா? கேக்குறதுக்கே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இது பிரபஞ்சத்தோட ஆரம்பத்துல நடந்துச்சு, லேப்ல செஞ்சாங்க.
ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷத்துல இந்த மாதிரி மாற்றம் நடக்குதா?
நடக்குது, கண்டிப்பா நடக்குது. முதல்ல பொருள் ஒளியா மாறுறத பாப்போம். சூரியன், அது ஒரு பெரிய உதாரணம்.
ஆமா.
சூரியனுக்குள்ள ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்னா சேர்ந்து ஹீலியமா மாறுது. இதுக்கு பேரு அணுக்கரு இணைவு, நியூக்ளியர் ஃபியூஷன். அப்படி மாறும்போது அதோட மொத்த நிறையில ஒரு சின்ன சதவீதம், சுமார் பாயிண்ட் செவன் பர்சன்ட் குறைஞ்சிடுது.
அந்த குறைஞ்ச நிறை என்ன ஆகுது?
அதுதான் E is equal to M C square படி முழுசா ஆற்றலா, அதாவது ஒளியா மாறிடுது. ஒவ்வொரு வினாடியும் சூரியன் சுமார் நாலு மில்லியன் டன் நிறைய தூய ஆற்றலா மாத்தி வெளியே அனுப்புது. அந்த ஒளிதான் நம்ம பூமிக்கு வந்து சேருது.
நாலு மில்லியன் டன்னா ஒவ்வொரு செகண்டும்? அப்பப்பா.
ஆமா, நம்ம வீட்ல எரியிற சாதாரண குண்டு பல்பு கூட அந்த இழை சூடாகி ஒளிய கொடுக்குது இல்லையா? அங்கேயும் வெப்ப ஆற்றல் ஒளி ஆற்றலா மாறுது. எல்இடி, ஃப்ளோரசன்ட் விளக்குகள்ல கொஞ்சம் வேற மாதிரி நடக்குது. ஆனா அங்கேயும் ஆற்றல் மாற்றம் நடந்து ஒளி வருது.
சரி, இது பொருள் ஒளியா மாறுறது. ஆனா ஒளி பொருளா மாறுறது இல்லாட்டி ஒளி ஆற்றலா பொருள்ல சேமிக்கப்படுறது நம்மள சுத்தி நடக்குதா?
நேரடியா அந்த பிரீட் வீலர் மாதிரி துகள் உருவாகிறது இல்லைன்னாலும் ஒலி ஆற்றலா பிடிக்கப்பட்டு பொருள்ல சேமிக்கப்படுறது நிறைய நடக்குது. உதாரணத்துக்கு வெயில்ல நின்னீங்கன்னா உங்க தோல் சூடாகுது இல்லையா?
ஆமா.
அங்க என்ன நடக்குது? சூரிய ஒளி உங்க தோல் மேல பட்டு அதில் இருக்கிற மூலக்கூறுகள் அந்த ஒலி ஆற்றலை உறிஞ்சி அதை வெப்ப ஆற்றலா மாத்துது. பொருள் மூலமா ஆற்றல் சேமிக்கப்படுது. இல்லன்னா செடிகளை எடுத்துக்கோங்க. ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ். செடிகள் சூரிய ஒளியை பயன்படுத்தி தண்ணீரையும் காத்துல இருக்க கார்பன் டை ஆக்சைடையும் வச்சு சர்க்கரை மாதிரி உணவுப் பொருட்களை உருவாக்குது. இங்க ஒலி ஆற்றல் வேதியியல் பிணைப்புகள்ல சேமிக்கப்படுது.
ஒரு நடன கலைஞர் ஒலி ஆடி முடிச்சிட்டு ஓய்வெடுக்கிற பருப்பொருள் மாதிரி சொல்றீங்க போல.
ஆமா, ஒரு வகையில் அப்படி சொல்லலாம்.
நீங்க முன்னாடி மருத்துவத்துல பிஇடி ஸ்கேன்னு சொன்னீங்களே, அது இதுக்கு நல்ல உதாரணமா?
மிக மிக அருமையான உதாரணம். பிஇடி ஸ்கேன், அதாவது பாசிட்ரான் எமிஷன் டோமோகிராஃபி. இது கேன்சர் மாதிரி நோய்களை கண்டுபிடிக்க உதவுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
உடம்புக்குள்ள ஒரு கதிரியக்க மருந்தை செலுத்துவாங்க. இந்த மருந்து வந்து பாசிட்ரான்களை வெளியிடும். பாசிட்ரான்னா என்ன? எலக்ட்ரானோட எதிர்பருப்பொருள், ஆன்டிமேட்டர்.
சரி.
இந்த பாசிட்ரான்கள் நம்ம உடம்புல இருக்கிற சாதாரண எலக்ட்ரான்களோட மோதும். அப்படி மோதும்போது என்ன ஆகும்? ரெண்டும் முழுசா அழிஞ்சிரும். அதோட மொத்த நிறையும் E equal to M C square படி நூறு சதவீதம் ஆற்றலா மாறும். அதுவும் காமா கதிர்கள் அப்படிங்கிற ஒரு வகை உயர் ஆற்றல் ஒளியா மாறும்.
ஓ,
அந்த காமா கதிர்களை தான் வெளியிருக்கிற ஸ்கேனர் கண்டுபிடிக்கும். கேன்சர் செல்ஸ் அதிகமா இருக்கிற இடத்துல இந்த செயல்பாடு வேகமா நடக்கும். அப்போ அங்கிருந்து வர்ற காமா கதிர்களை வச்சு கேன்சர் எங்க இருக்குன்னு டாக்டர்கள் கண்டுபிடிப்பாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க உடம்புக்குள்ளேயே பொருளும் எதிர்பொருளும் அழிஞ்சு ஒளியா மாறி உங்க உயிரை காப்பாத்த உதவுது இது.
நிஜமாவே அபாரமா இருக்கு. அப்ப நம்ம உடம்புலயே இந்த E equal to M C square வேலை செய்யுது.
இது மட்டும் இல்ல, உங்க உடம்புல இயற்கையாவே பொட்டாசியம் ஃபார்ட்டி அப்படின்னு ஒரு கதிரியக்க ஐசோடோப் இருக்கு. இது வாழைப்பழத்துல கூட இருக்கு.
அப்படியா?
ஆமா, இந்த பொட்டாசியம் ஃபார்ட்டி தொடர்ந்து சிதைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி சிதையும் போது அதுவும் காமா கதிர்களை, அதாவது ஃபோட்டான்களை வெளியிடும். ஒவ்வொரு வினாடியும் உங்க உடம்புல இருந்து ஆயிரக்கணக்கான ஃபோட்டான்களை இப்படி வெளியே வந்துட்டே இருக்கு.
என்னது, நான் ஒளி வீசிட்டு இருக்கிறேனா?
ஆமா, கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா நீங்க உண்மையிலேயே ஒளிர்ந்து கொண்டு தான் இருக்கீங்க.
வாவ், இது நான் எதிர்பார்க்கவே இல்ல. சரி, இப்போ கொஞ்சம் பருப்பொருளை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அணுக்கள் பெரும்பாலும் வெறும் வெற்றிடம்னு சொல்றாங்களே, அப்போ ஏன் பொருட்கள் எல்லாம் இப்படி திடமா உணரப்படுது? ஏன் என் கை இந்த மேசைக்குள்ள புகுந்து போக மாட்டேங்குது?
இது ஒரு நல்ல கேள்வி, ரொம்ப அடிப்படையான கேள்வி. இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க உண்மையில அந்த மெஸ்ஸியை தொடவே இல்லை.
என்னது, தொடலையா? அப்போ இந்த உணர்வு?
நீங்க உணர்றது வந்து உங்க கையில இருக்கிற அணுக்களோட வெளிப்பகுதியில இருக்கிற எலக்ட்ரான்களுக்கும் மேசையில இருக்கிற அணுக்களோட எலக்ட்ரான்களுக்கும் நடுவுல இருக்கிற மின்காந்த விலக்கு விசை, எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபோர்ஸ் ரிபல்ஷன். எலக்ட்ரான்களுக்கு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கு இல்லையா? ஒரே மாதிரி சார்ஜ் ஒன்று ஒன்று தள்ளும். அந்த தள்ளுற விஷயத்தான் நீங்க தொடுதல் அப்படின்னோ இல்ல திடம் அப்படின்னு உணர்றீங்க. நீங்க உண்மையில் அணுக்களுக்கு நடுவுல இருக்கிற வெற்றிடத்தை தாண்டல.
அப்போ நான் உணருது வெறும் ஒரு விசைதானா? பொருளை தொடலையா? இது என்னடா இது புதுசா இருக்கு?
ஆமா, ஆனா இது இன்னும் ஆழமா போகுது. இந்த மின்காந்த விசையை எது கடத்துதுன்னு தெரியுமா? எது இந்த தள்ளுற வேலையை செய்யுது?
எது?
அதுவும் ஒரு வகையான ஒளிதான். மெய்நிகர் ஃபோட்டான்கள், வர்ச்சுவல் ஃபோட்டான்ஸ்.
வர்ச்சுவல் போட்டானா? அப்படின்னா?
இது நாம பார்க்கிற சாதாரண ஃபோட்டான் மாதிரி இல்ல. இதுங்க வந்து குவாண்டம் வெற்றிடமே சொல்ற இடத்துல இருந்து ரொம்ப ரொம்ப குறுகிய நேரத்துக்கு மட்டும் ஆற்றலை கடன் வாங்கிட்டு திடீர்னு தோன்றி அந்த மின்காந்த விசையை கடத்திட்டு உடனே மறைஞ்சிடும். இதுக்கு ஹைசன்பர்க் நிச்சயமற்ற தன்மை கோட்பாடு அப்படின்னு ஒண்ணு இயற்பியல்ல இருக்கு. அதுதான் இதை அனுமதிக்குது. சுருக்கமா சொன்னா, பருப்பொருளை ஒன்னா பிடிச்சு வச்சிருக்கிறது கூட ஒரு வகையில இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத கண நேரத்துல தோன்றி மறையிற ஒளிதான்.
அடேங்கப்பா, இது இது நம்புற மாதிரியே இல்ல. அப்போ பருப்பொருளை ஒன்னா வைக்கிறதே ஒளிதானா? சரி, அப்போ பருப்பொருளுக்கு நிறை, அதாவது மாஸ் எப்படி வருது? அது அந்த துகள்களோட அடிப்படை பண்பா? எலக்ட்ரானுக்கு இவ்ளோ எடை, புரோட்டானுக்கு இவ்ளோ எடைன்னு சொல்றோமே.
இல்ல, அதுவும் ஒரு அடிப்படை பண்பு இல்லைன்னு தான் இப்போதைய அறிவியல் சொல்லுது. இதுவும் ஒரு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயம்தான்.
அப்படியா? எப்படி?
ரெண்டாயிரத்தி பதிரெண்டுல உறுதி செய்யப்பட்ட ஹிக்ஸ் போசான் துகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சம்பந்தப்பட்ட ஹிக்ஸ் புலம் அப்படின்னு ஒண்ணு இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு கண்ணுக்கு தெரியாத கடல் மாதிரி பரவி இருக்கு.
ம் ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
துகள்கள் எல்லாம் இந்த புலம் வழியா பயணம் செய்யும் போது சில துகள்கள் இந்த புலத்தோட தொடர்பு கொள்ளுது, இன்டராக்ட் பண்ணுது. சில துகள்கள் பண்ணாது. எந்தெந்த துகள்கள் ஹிக்ஸ் புலத்தோட அதிகமா தொடர்பு கொள்ளுதோ அதுங்களுக்கு அந்த புலம் ஒரு தடையை ஏற்படுத்துது, அதோட இயக்கத்தை குறைக்குது. இந்த தடை அல்லது எதிர்ப்பு தான் நமக்கும் நிறை, மேஸ் அப்படின்னு உணரப்படுது.
ஓ, இது எப்படி இருக்குன்னா, தண்ணிக்குள்ள நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கா. தண்ணி நம்மள தடுக்கிறதுனால நம்ம மெதுவா போறோம், காத்துல வேகமா போறோம்.
அதேதான், அருமையான உதாரணம். தண்ணி மாதிரி தான் ஹிக்ஸ் புலம். சில துகள்கள், எலக்ட்ரான், குவார்க்கள் மாதிரி அந்த தண்ணிக்குள்ள கஷ்டப்பட்டு நீந்துது. அதனால அதுக்கு நிறை இருக்கு. ஆனா ஒளி, அதாவது ஃபோட்டான், அந்த தண்ணியோட ஒட்டவே ஒட்டாது. அதனால அதுக்கு தடையும் இல்ல, நிறையும் இல்ல. அதனால தான் அது ஒளியோட வேகத்துல தடங்கள் இல்லாம போகுது.
அப்போ நிறை அப்படிங்கிறது ஒரு துகளோட தனிப்பட்ட சொத்து இல்ல, அது அந்த துகள் ஹிக்ஸ் புலத்தோட எப்படி பழகுதுங்கிறத பொறுத்தது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அப்போ பாருங்க, ஒளிக்கும் நிறை இல்லாதது, பருப்பொருளுக்கும் நிறை உள்ளதுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசமே அதுங்க ஹிக்ஸ் புலத்தோட எப்படி இன்டராக்ட் பண்ணுதுங்கிறதுல தான் இருக்கு. அது ஒரு உள்ளார்ந்த வித்தியாசம் இல்ல.
இது ரொம்ப ஆழமான விஷயமா இருக்கே. அப்போ நாம வெறும் திடப்பொருட்களோட தொகுப்பு இல்ல, நாம வந்து புலங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு விதமான உறவுகளோட வடிவம்.
ஆமா, அப்படிதான் சொல்லணும்.
இது நம்மள அடுத்த கேள்விக்கு கொண்டு வருது. அலை துகள் இருமை பண்புன்னு சொல்றாங்களே, வேவ் பார்ட்டிகல் டியூவாலிட்டி. ஒளியும் சரி பருப்பொருளும் சரி ரெண்டுமே சில சமயம் அலை மாதிரி நடந்துக்குது, சில சமயம் துகள் மாதிரி நடந்துக்குதுன்னு.
ஆமா, இது குவாண்டம் இயற்பியலோட முக்கியமான கருத்து. ஆனா அதுக்கு மேல இப்போ குவாண்டம் புல கோட்பாடு, அதாவது குவாண்டம் ஃபீல்டு தியரின்னு ஒன்னு இருக்கு. அது இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லுது. இந்த கோட்பாட்டின்படி இந்த பிரபஞ்சத்துல அடிப்படையா இருக்கிறது துகள்கள் இல்ல, புலங்கள், ஃபீல்ட்ஸ். எப்படி ஹிக்ஸ் புலம் பிரபஞ்சம் முழுக்க இருக்கோ அதே மாதிரி எலக்ட்ரான் புலம், குவார்க் புலம், மின்காந்த புலம், ஒளி இதுல ஏற்படுற அதிர்வு தான், இப்படின்னு பல அடிப்படை புலங்கள் இருக்கு.
அப்போ துகள்கள்னா என்ன? எலக்ட்ரான், ஃபோட்டான்லாம்?
துகள்கள் அப்படிங்கிறது இந்த புலங்கள்ல ஏற்படுற சின்ன சின்ன அதிர்வுகள், இல்லனா சிற்றலைகள் மாதிரி. ஒரு குளத்துல தண்ணி இருக்குன்னா அதுதான் புலம். அதுல ஒரு கல்லை போட்டா ஒரு அலை உருவாகுது இல்ல, அந்த அலை தான் துகள்.
ஓ, அப்போ எலக்ட்ரானுங்கிறது எலக்ட்ரான் புலத்துல ஏற்படுற ஒரு அதிர்வு, ஃபோட்டான்ங்கிறது மின்காந்த புலத்துல ஏற்படுற அதிர்வு. அப்படியா?
சரியா புடிச்சீங்க. இதுதான் Q F T சொல்ற அடிப்படை பார்வை.
இப்போ E is equal to M C square இந்த பார்வையில பார்த்தா எப்படி இருக்கும்? ஒளி பருப்பொருளா மாறுதுன்னா?
அப்படின்னா ஆற்றல் வந்து ஒரு புலத்துல இருந்து மின்காந்த புலம் இன்னொரு புலத்துக்கு, உதாரணமா எலக்ட்ரான் புலம், மாறுதுன்னு அர்த்தம். ஆற்றல் அதோட வடிவத்தை மாத்திக்குது. ஒரு புலத்தோட அதிர்வா இருந்தது இன்னொரு புலத்தோட அதிர்வா மாறுது.
வாவ், இது மொத்த பார்வையுமே மாத்துதே.
ஆமா, இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு தெளிவான எல்லை கோடே கிடையாது. நீங்க வந்து இந்த பிரபஞ்ச புலங்களோட ஒரு சிக்கலான அதிர்வு முறை, அவ்வளோதான்.
நீங்க இந்த புல்லங்களோட ஒரு பகுதி, இந்த புல்லங்கள் உங்களோட ஒரு பகுதி. கவிஞர் ரூமி சொன்ன மாதிரி, நீ கடல்ல ஒரு துளி இல்ல, நீ ஒரு துளியில இருக்கிற முழு கடல். நீங்க தனியான ஆள் இல்ல, நீங்க இந்த பிரபஞ்சத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு பகுதி.
இன்னைக்கு நாம ஒளிக்கும் பொருளுக்கும் உள்ள இந்த நம்பவே முடியாத உறவை பத்தி பார்த்தோம். ரெண்டுமே ஆற்றலோட இல்லனா இந்த குவாண்டம் புல்லங்களோட வேற வேற முகங்கள். இந்த மாற்றம் வெறும் தியரி இல்ல, அது சூரியன்ல நடக்குது, நம்ம மருத்துவமனைகள்ல பெட் ஸ்கேன்ல நடக்குது, ஏன் நம்ம உடம்புக்குள்ளேயே கூட பொட்டாசியம் ஃபார்ட்டி மூலமா நடந்துட்டு இருக்கு. நாம உண்மையிலேயே உறைஞ்சு போன ஒளி.
ம் ஆமா, இந்த புரிதல் வந்து நாம நம்மளையும் இந்த உலகத்தையும் பார்க்கிற விதத்தையே மாத்தும் சக்தி கொண்டது. நாம ஏதோ ஒரு நிலையான பொருள் கிடையாது. நாம தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு செயல்முறை. நாம இந்த பிரபஞ்சத்திலிருந்து தனியா பிரிஞ்சு நிக்கல, நாம அதோட ஒரு அங்கம். இது வந்து பல பழைய தத்துவங்கள்ல சொல்ற விஷயங்களோட ஒத்து போகுது. பௌத்தத்துல சொல்ற அனாத்மன், அதாவது நிலையான ஆன்மான்னு ஒண்ணு இல்லைங்கிற கருத்து, இல்ல ஸ்டோயிக் தத்துவவாதிகள் சொல்ற மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி.
இது என்ன ஒரு கடைசி கேள்விக்கு கூட்டிட்டு போகுது, யோசிச்சு பார்க்க வைக்குது. பருப்பொருள்ங்கிறது ஹிக்ஸ் புலத்தால வேகம் குறைக்கப்பட்ட ஒளி. அத ஒன்னா பிடிச்சு வைக்கிறது வர்ச்சுவல் போட்டான்ங்கிற கணநேர ஒளி. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான அமைப்புல இருந்து தான் நம்ம உணர்வு, நம்ம கான்ஷியஸ்னஸ் உருவாகுதுன்னா, அப்போ நம்ம அடிப்படையில சிந்திக்க கத்துக்கிட்ட ஒளியோட வடிவங்கள் தானா? இப்படி தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற இந்த நிகழ்வுகளோட தொகுப்பு தான் நீங்கன்னா, அப்போ நீங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன?
இது ரொம்ப ஆழமான கேள்வி. இதுக்கு உடனடியா பதில் சொல்ல முடியாது. ஆனா இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆரம்ப புள்ளி. ஒளிக்கும் பருப்பொருளுக்கும் நடுவுல நடக்கிற இந்த நடனம் நம்ம இருப்போட அடிப்படை மட்டும் இல்ல, அது ஒருவேளை இந்த பிரபஞ்சம் தன்னைத்தானே அறிஞ்சிக்க முயற்சி பண்ற ஒரு வழியா கூட இருக்கலாம்.